Hello friends, I am teacher Vasan. இப்போ நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கணும் இங்கிலீஷில். எப்படிங்க கேட்கலாம்? இப்போ what are you doing அப்படின்னா என்ன பண்ணிட்டு இருக்கிற. What are you doing now அப்படின்னா what are you doing now, இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அர்த்தங்களா? சரி, ஓகே. சும்மா தான் உட்காந்துருக்கேன், சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு பேசணும். இப்போது I am sitting அப்படின்னா நான் நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். ஐடில் அப்படின்னா ஐடிஎல்இ, ஐடில் அப்படின்னா சும்மா அப்படின்னு அர்த்தம். I am just sitting idle அப்படின்னா I am just sitting idle, சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? லேட் ஆகுது வா போகலாம். லேட் ஆகுதுன்னு எப்படி பேசலாம்? It is getting late அப்படின்னா லேட் ஆகிட்டு இருக்கு, லேட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். Let's go அப்படின்னா வா போகலாம் அப்படின்னு அர்த்தம். It is getting late, let's go, late ஆகிட்டு இருக்கு வா போகலாம். இது எனக்கு புரியல, இது எனக்கு புரியல. I don't understand அப்படின்னா எனக்கு புரியல. I don't understand this அப்படின்னா இது எனக்கு புரியல அப்படின்னு அர்த்தங்களா? சரி, காலையில் சாப்பிட்டியா? சரி, இப்போ கவனிங்க. ஹெச்ஏவிஇ இதுக்கு இந்த வார்த்தைக்கு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் இருக்கு, சாப்பிடு அப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு, சாப்பிடு. சரிங்களா? Did you have your breakfast அப்படின்னா நீ உன்னுடைய காலை உணவை சாப்பிட்டாயா. பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா காலை சாப்பாடு, காலை உணவு. Did you have your breakfast அப்படின்னா காலையில் நீ சாப்பிட்டியா அப்படின்னு அர்த்தம். மற்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறேன் அப்படின்னு பேசணும். எப்படிங்க பேசலாம்? இப்போ நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னா I will call you. I will இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஐல். ஐல் கால் you அப்படின்னா நான் உனக்கு கால் பண்ணுறேன். ஆஃப்டர் சம் டைம் அப்படின்னா ஆஃப்டர்னா பிறகு, சம் டைம் அப்படின்னா கொஞ்ச நேரம் அப்படின்னு அர்த்தம். ஆஃப்டர் சம் டைம் அப்படின்னா கொஞ்ச நேரத்திற்கு பிறகு, கொஞ்ச நேரம் கழிச்சு. கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், I'll call you after some time, கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறேன். இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லை. I am not feeling well today. I am not feeling well அப்படின்னா எனக்கு உடல்நிலை சரியில்லை. டுடே இன்னைக்கு, I am not feeling well today, இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு பேசணும். எப்படிங்க பேசலாம்? Please adjust for today. Please adjust for today, இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு அர்த்தம்.
தினசரி பயன்படுத்தப்படக்கூடிய ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
என் ஃபோனை கொண்டு வர மறந்துட்டேன், என் ஃபோனை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன் அப்படின்னு பேசணும். பிஆர்ஐஎன்ஜி பிரிங் அப்படின்னா கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். I forgot to bring அப்படின்னா நான் கொண்டு வர மறந்துட்டேன். My phone எனது ஃபோனை, என் ஃபோனை கொண்டு வர மறந்துட்டேன், என் ஃபோனை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். I forgot to bring my phone ஆச்சுங்களா? சரி, ஓகே. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கணும். Can you wait அப்படின்னா உங்களால் வெயிட் பண்ண முடியுமா, உன்னால் வெயிட் பண்ண முடியுமா. For two minutes. Two minutes அப்படின்னா இரண்டு நிமிடம். அந்த காலத்தை குறிப்பிடும் பொழுது ஃபார் வரணும். சரிங்களா? ஃபார் வரணும். Can you wait for two minutes, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண முடியுமா?
அப்படின்னு அர்த்தங்களா? சரி, ஓகே. கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பேசுவோமா இல்லையா? ஆ, எப்படி பேசலாம்? இப்போ கவலைப்படாத அப்படின்னா don't worry, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னா everything will be okay. Don't worry, everything will be okay. கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அர்த்தம். நான் வந்துட்டே இருக்கிறேன், நான் வந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். I am on the way அப்படின்னா நான் வந்துக்கிட்டே இருக்கிறேன். I am on the way, இந்த வந்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தங்களா? சரி, ஓகே. எஸ்ஓஎம்இஹெச்ஓடபிள்யூ சம்ஹவ் அப்படின்னா எப்படியாவது. I will manage அப்படின்னா நான் சமாளிச்சுக்கிறேன். I will manage somehow, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். உனக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்காத, தெளிவாக சொல்லு அப்படின்னு பேசணும். Tell me clearly. Tell me clearly அப்படின்னா தெளிவாக சொல்லு. சரி, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு பேசணும். எப்படிங்க பேசலாம்? ம் I am feeling sleepy அப்படின்னா எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு அர்த்தம். மற்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? சரி, இன்னைக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குது, இன்னைக்கு ஒரே வெயிலாக இருக்குது. பா, இன்னைக்கு ஒரே வெயிலாக இருக்குது, இன்னைக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குது. ம் it's very hot today அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப வெயிலாக இருக்குது, இன்னைக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறமா பேசலாம். சரி, அப்புறமா பேசலாம் அப்படின்னு பேசுகிறோம். Okay, let's talk later. Later அப்படின்னா பிறகு, அப்புறமா அப்படின்னு அர்த்தங்களா? சரி, ஓகே. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். எவ்வளோ நேரம் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறது? ஆ, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். I need some rest. I need some rest. I need some rest அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை. நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபாக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்கள் இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.